சில மாதங்களுக்கு முன்பு தந்தி டிவியின் தலைமை செய்தியாசிரியர் Rangaraj Pandey அவர்கள் வந்து தந்தி டிவியிலிருந்து விலகி இருந்தார். விலகலுக்கான காரணம் வந்து ஒரே மாதிரியான விஷயங்களை செஞ்சு செஞ்சு போர் அடிக்குது, அதனால் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லியிருந்தார். தன்னுடைய விலகலுக்கு பிறகு முக்கியமான நேரங்களில் தன்னுடைய யூடியூப் சேனல் மூலியமாக மக்களை சந்திச்சிட்டு இருந்தார். ஆனால் தற்பொழுது தனக்கென தனியாக ஒரு சேனலை வந்து தொடங்கியிருக்காரு. அந்த எக்ஸ்க்ளூசிவ் நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். Pandey அவர்கள் சேனல் தொடங்கியிருக்காரு அப்படின்னு எந்த சேனல் எந்த நம்பரில் வருது அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்கணும்னு நினைப்போம். ஆனால் அவர் தொடங்கியிருக்கிறது Digital Channel. எந்த ஒரு கேபிள் டிவிலையும் டிடிஹெச்லையும் இந்த சேனல் வந்து ஒளிபரப்பாகாது. ஆனால் அனைத்து சமூக வலைத்தளங்களிலுமே இந்த டிஜிட்டல் சேனலை பார்க்கலாம். அதாவது யூடியூப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தனி சேனலாகவும், அது போலவே ஃபேஸ்புக், ட்விட்டர் மற்றும் இணையதள பக்கங்களையும் ஆண்ட்ராய்டு ஆப்லேயும் இந்த Chanakiya அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க Pandey அவர்களின் பிரத்யேக Digital Channel வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Pandey மற்றும் அவரது குழுவினர்கள் வந்து Chanakiya அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க டிஜிட்டல் சேனலுக்கான லான்ச்சை வந்து நேற்று அனைத்து சமூக வலைத்தளங்கள் மூலியமாகவே தொடங்கியிருந்தாங்க. அதாவது பாண்டேவுடன் கேளுங்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சி ஞாயிறன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மார்ச் பதினேழாம் தேதி அன்று ஒளிபரப்பானது. இந்த நேரலை நிகழ்ச்சியில் பாண்டேவிடம் பலரும் பல கேள்விகளை கேட்டாங்க. இதன் மூலியமாகவே Chanakiya அப்படிங்கிற ஆப் லான்ச் வந்து நடந்திருக்கு. இந்த டிஜிட்டல் சேனலோட லான்ச்சும் இதுதான் அப்படின்னு பிரத்யேகமான தகவல் வந்து நம்மளுக்கு தெரிய வருது. இந்த டிஜிட்டல் சேனலில் என்ன மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, வெறும் அரசியல் மட்டும் இல்லாமல் அனைத்து வயதினருக்கும் ஏற்ற நிகழ்ச்சிகளும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதாவது லைஃப் ஸ்டைல், குக்கிங் மற்றும் ஹெல்த் டிப்ஸ், ஸ்போர்ட்ஸ் மற்றும் பல விஷயங்களையும் கலந்து என்டர்டெயின்மெண்ட்டோட கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கிறதா Rangaraj Pandey அவர்கள் வந்து தனியார் இணையதளம் ஒன்றுக்கு பேட்டி அளிச்சிருக்காங்க. தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்த சேனலோட லான்ச் வந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, முதல் முதல்ல Tamil நாட்டில் கருத்து கணிப்புகளை முன்கொண்டு வந்தவர் அப்படின்னு பார்த்துட்டோம்னா Rangaraj Pandey அவர்கள் தான். அந்த வரிசையில் தற்பொழுது அவரோட கருத்து கணிப்பு இடம்பெறாது அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் Chanakiya சேனலோட டிஜிட்டல் லான்ச் வந்து அதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அவரும் அந்த லைவ் நிகழ்ச்சியிலேயே கூடிய விரைவில் கருத்து கணிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேர்தலுக்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கருத்து கணிப்பு வந்து வெளியிடப்படும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு.
Rangaraj Pandey அவர்களோட கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணுறவங்களுக்கு மறுபடியும் Chanakiya சேனலில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் துருவங்கள் இரண்டு அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கான படப்பிடிப்பு வந்து நடந்திருக்கு. கூடிய விரைவில் இந்த நிகழ்ச்சி Chanakiya Digital Channel இல் ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சி போலவே துருவங்கள் இரண்டு அப்படிங்கிற நிகழ்ச்சியும் பிரபலப்படுத்த Chanakiya Digital Channel வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. Chanakiya டிஜிட்டல் சேனலோட லிங்க்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது வரைக்கும் அந்த சேனலை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூஸை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.